சோளிங்காரு போன மச்சான் சோறு கேட்டாடா, ஐபேடு போன மச்சான் ஐஸ் வச்சாடா, சாலை ஓர போன மச்சான் டச் பண்ணாடா, அந்த கும்மினி பேட்டையில என்ன குமிக்கியத்தாடா. கானா பாட்டு வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பாடின்னு இருக்கிறேன். நிறைய தடைகள்லாம் இருக்குது இந்த இந்த லைனில் மட்டும். கஷ்டப்பட்டால் தான் இதில் வந்து ஒரு நிலைமைக்கே வர முடியும். உன்னுடைய சிரிப்புல ஊந்துட்டண்டி நானு.
இப்போ நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோன்னா ஒரு ஃபீலாக இருப்போம் ப்ரோ. இப்போ ஃபோன் பண்ண, இப்போ கானா வந்துச்சுன்னா ஃபோன் பண்ணோன்னா நாங்கள் அப்போ ஒரு மனசு திருப்தி ஆகிடுவோம் நம்மளுக்கு. இப்போ போயிட்டு அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது சுற்றி இந்த மாதிரி பசங்களாம் வந்து நின்று கை தட்டி நம்மளை என்கரேஜ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு இது வந்துடும், ஒரு எனர்ஜி.
இப்போ ஃபேமஸ் ஆகி உலகம் ஃபுல்லா கலக்குதுங்க திரையில, இப்போ திரையில.
இப்போது டூ தௌசண்ட் நைன்ட்டில் வந்து நாங்கள் வந்து அந்த தப்பாட்டெல்லாம் ஆடுவோம். தப்பாட்டெல்லாம் ஆடும்போது இப்போ நம்ம ப்ராக்டிஸ்லாம் பண் பண்ணும்போது நம்ம டயர்ட் ஆகிடும்போது சும்மா அப்படியே உட்காருவோம் டயர்டில். அப்போ வந்து ஒரு டைம் பாஸாக வினோத் அண்ணா, ஜெகன் அண்ணா ரெட் பிக்ஸ் சேனல் ஒன்று சென்னையில் இது பண்ணுவாங்க. அப்போது அந்த ஃபோன்லலாம் பார்ப்போம். ஃபோனில் பார்த்துட்டு அந்த மாதிரி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துடும். இப்போ டயர்டில் உட்காரும்போது அந்த சின்ன சின்ன நம்மளுக்கு தெரிஞ்ச வார்த்தைலாம் போட்டு அப்படியே பாடும்போது எல்லாம் நான் பாடினேன். அந்த மாதிரி பாடும்போது எல்லாம் என்கரேஜ்லாம் பண்ணாங்க, நல்லா பாடுடா நல்லா பாடுடான்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க. அப்புறமா ஏரியாவில் ஒரு டெத்து ஒன்று, ஏரியாவில் டெத்து இருக்கும்போது இந்த வயசானவங்களாம் பழைய பாட்டெலாம் பாடுவாங்க. பழைய பாட்டெலாம் பாடின போது நான் போய் சும்மா நின்று அந்த இடத்துல நின்று இருக்கும்போது அண்ணா ஒருத்தர் கூப்பிட்டு, நீ நீ பாடுவாடா ஒரு பாட்டு பாடுறா அப்படின்னு சொன்னார். அப்போ தான் அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. நான் கானா பாடுறது அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு அப்பா அம்மா எல்லாம் இந்த கானத்தா, சான்ஸை கொடுத்தீங்கன்னா பாடி கட்டுவேன் சீனத்தா. எனக்கு அப்பா அம்மா எல்லாம் இந்த கானத்தா, சான்ஸை கொடுத்தீங்கன்னா பாடி கட்டுவேன் சீனத்தா. சங்கீதம் தெரியாது, பல்லவி சரணம் தெரியாது, ஆனாலும் கானாவுக்கு மவுசு மட்டும் குறையாது. வெஸ்டர்ன் ஃபோக்கில் பாடி கட்டுவேன் டாப்புல, கானா பாடிக்கின்னு பூந்து வந்த கேப்பில் என் லைஃப்பில் ஜெயிக்கணும் லைஃப்பில், லைஃப்பில் ஜெயிக்கணும் லைஃப்பில், லைஃப்பில் ஜெயிக்கணும் லைஃப்பில், லைஃப்பில் ஜெயிக்கணும் லைஃப்பில். எனக்கு அப்பா அம்மா எல்லாம் இந்த கானாத்தான், சான்ஸை கொடுத்தீங்கன்னா பாடி கட்டுவோம் சீனாதான். தபலா டோல்ல வச்சு கானாவத்தா பண்ண அப்போ தரையில, அப்போ தரையில. இப்போ ஃபேமஸ் ஆகி உலக ஃபுல்லா கலக்குதுங்க திரையில, இப்போ திரையில. தபலா டோல்ல வச்சு கானாவத்தா பண்ண அப்போ தரையில, அப்போ தரையில. இப்போ வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ் ஆகி கலக்குதுங்க திரையில, காஞ்சனா தெரியல. கொஞ்ச நேரம் கேட்டு பாரு கானா ராகத்தை, கேட்டீங்கன்னா மறந்துடுவேன் உங்க சோகத்தை. கொஞ்ச நேரம் கேட்டு பாரு கானா ராகத்தை, கேட்டீங்கன்னா மறந்துடுவேன் உங்க சோகத்தை. ரெக்க இல்லாம பறவையால பறக்க முடியுமா? இசை இல்லாம எங்களால இருக்க முடியுமா? லைஃப்ல ஜெயிக்கணும் லைஃப்ல, லைஃப்ல ஜெயிக்கணும் லைஃப்ல, லைஃப்ல ஜெயிக்கணும் லைஃப்ல, லைஃப்ல ஜெயிக்கணும் லைஃப்ல. எனக்கு அப்பா அம்மா எல்லாம் இந்த கானாத்தான், சான்ஸை கொடுத்து பாரு பாடுவனா சீனாத்தான்.
கானா பாடணும்னு ஆர்வம் வந்தது தொண்ணூறு வயசுல, சின்ன வயசுல. கண்டிப்பா ஜெயிப்போம்னு கணக்கு போட்ட என்னுடைய மனசுல, என்னோட மனசுல. கானா பாடணும்னு ஆர்வம் வந்தது தொண்ணூறு வயசுல, சின்ன வயசுல. கண்டிப்பா ஜெயிப்போம்னு கணக்கு போட்ட என்னுடைய மனசுல, என்னோட மனசுல. தெய்வம் போல வண்ணுங்க எங்க அப்பா அம்மாவை, சத்தியமா மறக்க மாட்டேன் சரிகமப்பாவை. இத்துணூண்டு குழந்தை கூட கானா பாடுது, கானா தாங்க இது வரைக்கும் எங்களுக்கு சோறு போடுது.
நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸும் கூடலாம் வேசர்பாடி போவேன். ஃபர்ஸ்ட்டுலாம் கானா மைக்கில் பாடுவார். அவர்லாம் டோலா கட்சின்னு பாடும்போதெல்லாம் நான் வந்து எப்படி வியப்பாக பார்ப்பேன், என்னடா எப்படிடா பாடுறாங்க இவங்க, கானா எப்படி எப்படி பாடினே அடிக்கிறாங்க, டோலாக்கு வாசிக்கிறது நான் கேட்குறேன், நான் வந்து எதிர்பார்க்குறேன் எப்படி எழுதுறாங்கன்னு. ஒன்று ஒன்றா யூடியூப்ல தான் வாட்ச் பண்ணேன். ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேசர்பாடி போகும்போது நம்ம அண்ணன் கானா பாலச்சந்தர் அவர் தான் என் குருநாதர். அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து அவர் நிறைய கற்றுக் கொடுக்கலனா கூட ஒரு சின்ன விஷயம்னா கற்றுக் கொடுத்துக்கிறாரு. காடில் பாடுறா பாட்டை அப்போ தான் ரசிப்பாங்க உன்னை. நீயே ஏறி பாடினா கூட உன்னை ரசிக்க மாட்டாங்க, நீ முறையா பாடணும், காடு வச்சு பாடணும், அப்பதான் உன்னை வந்து நல்லா ரசிப்பாங்க. அதுமாரி சொல்லி கொடுப்பாரு. நல்ல நல்ல கருத்துள்ள பாடல் மட்டும் பாடு, இந்த சும்மா அவன் பாடுறான் இவன் பாடுறான்னு சொல்லிட்டுலாம் தேவையில்லாத பாடினதுன்னா நீ இட்டில் ஆயிடுவே. ஆனா ஒரு பெரிய மனுஷனுக்கு எத்தனை போய் சேர்க்க முடியாது உன் பாட்டு. அவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, ஒரு கானா பாட்டுன்றது வந்து ஒரு எளிய மக்களுடைய பாட்டு இது. இதை வந்து எல்லாருமேலாம் பாட முடியாது, சோகத்துக்காக பாடலாம், ஒரு ஜாலியா இருந்தா பாடலாம். ஆனா எல்லாரும் பாடினாலும் அதை ரசிக்க மாட்டாங்க. ஒரு கானா பாடகர் கானா பாடகர் வந்து பாடினாதான் அதை ரசிப்பாங்களே மக்கள் வந்து. ஏ சுடி சுடி ஆம்லேட்டு சுடிக்கு பப்பா ஆம்லேட்டு மமுக்க பானிக்கா பானிபூரி புஸ்ஸு நாஸ்தியா ராவடின்னு ஜெகன எதுன குத்தனக்கா தடி வந்தா எஸ்ஸு. ஏம்மா பித்திலி பிட்டிக்கு பாம்பரக்கடை உள்ள புக்கொடி தேந்தனக்கடி தந்தனக்கடி தானனக்கடி கா ஏம்மா தீம் தனக்கடி தோம் தனக்கடி உட்டகிசா இசல பத்திரி சல்பில்ல சோல பத்திரி அப்பா சோ முக்குத்தி முக்குத்தி வந்து வந்து கிள்ளிட்டு போ ஆடாம சியாம கைய தட்டி சிரிங்கோ தடுக்க மாட்டிக்கின்னு துட்டு காத்த மறைங்கோ கஷ்டத்தை மறந்து புட்டு வாயை விட்டு சிரிங்கோ கோலி வச்சு துட்ட கட்டி அச்சனாக்க கவ்வு இடத்துல நீ உக்காஞ்சக்கா உங்க அம்மாங்கப்பா பவ்வு பாத்து தம்பி சூதானோ இது மானவரி மைதானோ மானவரி மைதானோ மானவரி மைதானோ. ஏம்மா எறா மேல தோலுமா எங்க ராக்கி மான்ட்டு பாலுமா கட்டையில கம்பிமா நீங்க பூச்சட்டி தும்பிமா பூச்சட்டி தும்பிமா. ஏ ஜும்பரப்பா ஜும்பரப்பா ஜும்பர ஜும்பாலே ஏ ஜும்பரப்பா ஜும்பரப்பா ஜும்பர ஜும்பாலே ஏ ஜும்பரப்பா ஜும்பரப்பா ஜும்பர ஜும்பாலே ஜும்பரப்பா ஜும்பரப்பா ஜும்பர ஜும்பாலே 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 ஜும்பாலே.
இந்த பாட்டு எதுக்குன்னா, இப்போ எல்லாம் வந்து ஒரு சீப்பாக பார்க்குறாங்க. அவங்க முன்னாடி என்ன நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம், கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவோம். அதுக்கு அந்த பாட்டு. மஜாவா வாழ்ந்த காட்டு உன்னுடைய திறமில்ல, ஆணவத்தில் ஆடாதடா அடுத்தவங்க பெருமில்ல, இருக்கிற ஒரு லைஃபை ஜெயிச்சு நீ காட்டுடா, வாழ்க்கையில இருக்கக்கூடாது கெட்ட ஒரு தாட்டுடா, உனக்கு பின்ன அடிப்பாங்கோ பின்னால போய் சிரிப்பாங்கோ, யாரையும் நம்பாத எவனையும் நம்பாத, பாசமாத்தா பேசுவாங்கோ அப்புறமா ஏசுவாங்கோ, யாரையும் நம்பாத எவனையும் நம்பாத. டேய் மஜாவா வாழ்ந்து காட்டு உன்னுடைய திறமில்ல, ஆணவத்துல ஆடாதடா அடுத்தவங்க பெருமில்ல, இருக்கிற ஒரு லைஃபை ஜெயிச்சு நீய காட்டுடா, வாழ்க்கையில இருக்கக்கூடாது கெட்ட ஒரு தாட்டுடா, உனக்கு பின்ன அடிப்பாங்கோ பின்னால போய் சிரிப்பாங்கோ, யாரையும் நம்பாத எவனையும் நம்பாத, பாசமாத்த பேசுவாங்க அப்புறமா ஏசுவாங்க, யாரையும் நம்பாத எவனையும் நம்பாத. நம்மம்மா மஜாவா வாழ்ந்து காட்டு உன்னுடைய திறமில்ல, ஆணவத்துல ஆடாதடா அடுத்தவங்க பெருமில்ல.
பெருமில்ல.
ஆடம்பரமா வாழ்ந்தாலும் ஆணவத்துல ஆடாத, சோகம் வந்து வாட்டுனால சொந்து நீய போவாத, லைஃப்ல தேடி வரும் எல்லாருக்கும் வாய்ப்பு ஒண்ணு, கஷ்டப்பட்டு மேல வாடா முயற்சி பண்ணி நீயும் நின்னு, லைஃப் ஆட்டணுண்டா ஜெயிச்சு காட்டணுண்டா, லைஃப் ஆட்டணுண்டா ஜெயிச்சு காட்டணுண்டா, உன்னை சீப்பா பேசின வாய்க்கு பனானாவை ஊட்டணுண்டா, லைஃப் ஆட்டணுண்டா லைஃப் ஆட்டணுண்டா ஜெயிச்சு காட்டணுண்டா, உன்னை சீப்பா பேசுன வாய்க்கு வாழ பழத்தை ஊட்டணுண்டா, உனக்கு பின்ன அடிப்பாங்கோ பின்னால போய் சிரிப்பாங்கோ, யாரையும் நம்பாத எவனை நம்பாத, பாசமாத்த பேசுவாங்க அப்புறமா ஏசுவாங்க, யாரையும் நம்பாத எவனை நம்பாத, மஜாவா வாழ்ந்து காட்டு உன்னுடைய திறமில்ல, ஆணவத்துல ஆடாதடா அடுத்தவங்க பெருமில்ல, இருக்கிற ஒரு லைஃபை ஜெயிச்சு நீயே காட்டுடா, வாழ்க்கையில இருக்கக்கூடாது கெட்ட ஒரு தாட்டுடா, உனக்கு பின்ன அடிப்பாங்கோ பின்னால போய் சிரிப்பாங்கோ, யாரையும் நம்பாத எவனை நம்பாத, பாசமாத பேசுவாங்க அப்புறமா ஏசுவாங்க, யாரையும் நம்பாத.
நம்பே நம்பாத.
உண்மையா சொல்றேன், எவனையும் நம்பாத.
இந்த பாட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண arakkonam சாங் இதுதான். இந்த பாட்டால் தான் நான் கொஞ்சம் வெளியே வந்தேன். அந்த பாட்டு இப்போ உங்களுக்காக பாடுறேன். அரக்கோணம் உள்ள வந்து கேட்டு பாரு, அரக்கோணம் புள்ளிங்க நாளே கோளாறு, வீரத்துக்கு மறுபேரு எங்க ஊரு, முடிஞ்சா எங்க கிட்ட மோதி பாரு. ஏ குழந்தையாக இருக்கும் போது தாய்மடியில ஐஸ் முடிஞ்சிட்டாக்கா கூட்டுன்னு போவான் ஒத்த அடியில, உன்னை மாலை போட்டு படுக்க வைப்பான் ஆறு அடியில, ஆண்டவன் ஏட ஓட மகிரிக்கு வச்சான் தலைவீதியில. அரக்கோணம் உள்ள வந்து அரக்கோணம் உள்ள வந்து அரக்கோணம் உள்ள வந்து கேட்டு பாரு, அரக்கோணம் புள்ளிங்க நாளே கோளாறு, வீரத்துக்கு மறுபேரு எங்க ஊரு, முடிஞ்சா எங்க கிட்ட மோதி பாரு. ஏ குழந்தையாக இருக்கும் போது தாய்மடியில ஐஸ் முடிஞ்சிட்டாக்கா கூட்டுன்னு போவான் ஒத்த அடியில, உன்னை மாலை போட்டு படுக்க வைப்பான் ஆறு அடியில, ஆண்டவன் ஏட கொட்ட மகிரிக்கு வச்சான் தலைவிதியில. அரக்கோணம் உள்ள வந்து அரக்கோணம் உள்ள வந்து கேட்டு பாரு, அரக்கோணம் புள்ளிங்க நாளே கோளாறு.
போடு. பென்சிலு ஊக்க போல சார்பாதான் இருப்போம், எங்களை நம்பி வந்தா காட்ட மாட்டேன் வெறுப்போம். பென்சிலு ஊக்க போல சார்பாதான் இருப்போம், எங்களை நம்பி வந்தா காட்ட மாட்டேன் வெறுப்போம். ஏ எல்லா கேர்ள்ஸையும் தப்பா பார்க்க மாட்டேங்க, அப்படி பார்க்குறவனை கிட்ட கூட சேர்க்க மாட்டேங்க. பாசத்தில பசங்க எல்லாம் தாய போலங்க, உனக்கு துன்பம் வரும் நேரத்துல கொடுப்பா தோலங்க. அரக்கோணம் உள்ள வந்து அரக்கோணம் உள்ள வந்து கேட்டு பாரு, அரக்கோணம் புள்ளிங்க நாளே கோளாறு. வீரத்துக்கு மறு பேரு எங்க ஊரு, முடிஞ்சா எங்க கிட்ட மோதி பாரு, முடிஞ்சா எங்க கிட்ட மோதி பாரு, முடிஞ்சா எங்க கிட்ட மோதி பாரு.
கானா பாட்டு உருவான விதம் வந்து இது ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது. என் முன்னோடிகள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கினேன். ஒரு சாவு வீட்டில் தான் கானா பாடுவாங்க அப்படின்னு மக்கள் வந்து நினச்சினுக்கிறாங்க. இப்போ வந்து சாவு வீட்டிலேருந்து சினிமா வரல கானா தான். கானாவை வந்து யாருமே பிடிக்காதவங்களா யாருமே இல்லை. இப்போ நல்லா போயினுக்குது. ஆனால் ஒரு ஒரு சில இடத்துல மட்டும் ரொம்ப அவமானம்லாம் படத்தா இருக்குது. கானா கூப்பிட்டு வந்து பேமெண்ட்டு தர மாட்டாங்க, ஜிபே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்வீட் அடிச்சிடுவாங்க, அவ்வளோதான். எல்லா இடத்துலையுமே கானா பாட்டு இருக்குது. இப்போ சீமந்தம், காது குத்து, பர்த்டே ஃபங்க்ஷனு, கல்யாணம் வரலாம், எல்லா சாவுலேருந்து எல்லா இடத்துலையுமே கானா பண்ணுறாங்க. இது வந்து ஒரு எளிய மக்களுக்காக இந்த பாடல். இந்த பாடல் வந்து நீங்கள் உத்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கருத்தை கேளுங்க. கருத்து கேட்டால் தான் உங்களுக்கு வந்து கானா பாட்டுன்றது புரியுமே. ஏன்னா இது கேட்கலன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே புரியாது. இதில் மட்டும் கருத்தை மட்டும் கேளுங்க. இங்கே ஒன்று நடக்குதுன்னா அதை டப்புன்னு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. மியூசிக் பண்ணி லிரிக் எழுதி கொஞ்ச நேரத்திலே மெசேஜ் பண்ணுவாங்க. இப்போ கொரோனா வந்துச்சா, கொரோனாக்கு ஃபர்ஸ்ட் குரலை குத்துதே கானா பாட்டு தான். நாங்களே எழுதி நாங்களே எல்லா எல்லாருமே இப்போ எப்படி சொல்றது, பாலியல் தொல்லை நடக்குது அதிகமாக. அந்த பாலியல் தொல்லை கூட கானா பாட்டு தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். கானா சிங்கருங்க தான் அவங்க காசு போட்டு அவங்க டியூன் போட்டு அவங்க உழைப்பை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. நிறைய ஸ்டெப்புலாம் வைக்கல, கொஞ்சம் ஸ்டெப்பு தான் வச்சுக்கிறேன். அந்த கொஞ்சம் ஸ்டெப்புலேயே நம்மளுக்கு ரொம்ப அவமானம்லாம் இருக்குது. அங்கீகாரம்லாம் கிடைக்காது, அவ்வளோ சீக்கிரம்லாம் கிடைக்காது. உன்னை போனாவே இப்போ கானா கூட உன்னை கூப்பிட்றாங்கன்னு வச்சிங்கன்னா அவங்க பாடினதாக இருப்பாங்களே பாட்டு, நீ கம்முன்னு உட்காந்து கை கட்டணும், அவங்களா கொடுத்தாதான். ஆனால் நம்ம திறமையை வெளிப்படுத்திட்டுனா உனக்கு நல்ல மரியாதை. என் காதலை புரிஞ்சிக்கின்னு நம்ம வாழ்க்கைய தொடங்கலாண்டி, நீ ஒரு வார்த்தை சொன்னாக்கா உன்னை பார்க்க ஓடி வருவேண்டி, கல்யாணம் பண்ணிக்கின்னு உன் கைய நான் பிடிக்கணுண்டி, ஆசைய ஒரு தடவை கன்னத்துல முத்தத்தை கொடுக்கணுண்டி, ஊருக்குள்ள உன்னை போல எத்தனையோ பெண்களை நானும் பார்த்திருக்கேன், வார்த்தைக்கு வார்த்தை உன் பேரை சொல்லி தனியா புலம்பிருக்கேன், உங்க அண்ணன் என்ன அடிச்சா கூட உன்னை விட மாட்டேன்டி, எங்க வீட்டுல என்ன கேட்டா கூட தட்டி விட்டு வருவேண்டி. மனதில் உன்னை வைத்தேன், கனவில் உன்னை நினைத்தேன், நீ சிரிக்கும் அழகை நான் பார்த்து ரசித்தேன். ஆ ஆ உன்னை பார்த்ததுமே என் மனச உன்கிட்ட நான் தொலைச்சேன், என் கண்ணுக்குள்ள ஓவியம்மா உருவத்தை நான் வரைஞ்சேன். மனதில் உன்னை வைத்தேன், கனவில் உன்னை நினைப்பேன், நீ சிரிக்கும் அழகை நான் பார்த்து ரசிப்பேன். ஆ ஆ ஆ ஆ. மக்கள்லாம் சூப்பராக வர வைக்கிறாங்க கானா பாட்டு. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. கானா தான் மக்கள் வந்து இப்போல்லாம் ஆடி மாதம் ஷார்ட் ஆச்சுன்னா கானா தான் ஃபுல்லாக பரவும், கச்சேரிலாம் ஃபுல்லாக. ஆமாம்.
நல்லா வெளில போனால் நல்லா ரெஸ்பான்ஸ் ப்ரோ. ஆனால் ஒருத்தன் வந்து உங்களுக்கு கெட்டதாக பார்ப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து நம்மளை நல்லதாக பார்ப்பாங்க.
அதான் ப்ரோ, நம்மளோட தோற்றத்தை மட்டும் பார்த்துட்டு இவங்க என்னடா இப்படி இருக்கிறாங்களே, இவங்களுக்கு அப்படி இருப்பாங்களோ இப்படி இருப்பாங்களோ.
ஆனால் என்னை வந்து என் தோற்றத்தை பார்த்துட்டு நிறைய பேர் கணக்கு போட்டுக்கிறாங்க, இவன் நாடா பாடம், இவன் நாடா பாடம். ஆனால் அங்கே போய் உக்காந்துனா அங்கே மட்டக்கான சாவுல உட்காந்தாலும் அழ வச்சுட்டு வந்துடுவேன். ஸ்டேஜுக்கு போனாலும் எல்லாம் மஜா பண்ண ஜாலி பண்ணுறோம் எல்லாரையும். எல்லாரும் கேட்ட பாட்டே பாடுவோம் நான். அவங்க சினிமா பாட்டு கேட்குற எல்லா கானா பாடகர் பொறுத்து வரலன்னா தெரியுமா, சினிமா பாட்டுலேருந்து எல்லா பாட்டுமே எடுப்பாங்க லிஸ்ட்டு. கானா பாடகர் பொறுத்து அதுதான். இந்த கானாவே பாட மாட்டாங்க அதெல்லாம் இல்லை, மொத்த பாட்டுமே பாடுவாங்க கானா பாட்டு. அதுதான் கானா பாடகர். இந்த ட்ரெஸ்ஸை பற்றி சொல்கிறேன் பாரு, என் தோற்றம் முடி ட்ரெஸ்ஸு ஏன் இதுமாரி பண்ணுறேன்னா, நிறைய பேர் வந்து தோற்றத்தை பார்த்துட்டு கூட இவனா இப்படி இருக்கிறான், இவனா எப்படி சொல்கிறது பொறிக்கு போலக்கிறான் அப்படின்லாம் நிறைய பேர் நினச்சிப்பாங்க. அது அவங்க நினச்சா அவங்க இப்போ என்ன நினச்சி நம்மளுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா அவங்களாம் ஒரு ரூபா வந்து நம்மளுக்கு தர போகிறது இல்லை, நம்ம வீட்டில் நம்மளுக்கு தராங்க, நம்ம பண்ணுறோம், தெரிதா இல்லையா. ஆனால் நான் போய் ஒரு பாட்டு பண்ணேன்னா இவன் எதுக்கு இது போல பண்ணுகிறான், ட்ரெஸ்ஸிங்கு கலரு, அவங்க புரிஞ்சுப்பாங்க இவன் ஒரு பாடகர், இவன் இது போல தான் இருப்பான் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. அதே போல் எங்கள் எங்கள் குருநாதர் தான் எல்லாத்துக்கும் காரணம். இதுமாரி தோற்றம் வந்தது கூட கானா பாலச்சந்தர் தான். அவர் இல்லைன்னா சத்தியமாக சொல்கிறேன், ஒரு சின்ன நேக்கு கூட கற்றுன்னு இருக்க முடியாது. அவர் வந்து சொல்லுவார் எனக்கு, என்கிட்ட அவ்வளோ நேரம்லாம் ரொம்ப நேரம்லாம் பழகுனது இல்லை, பழகுனாலும் நல்லா ரொம்ப க்ளோஸாக பழகிடுவார். அதுதான் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ட்ரெஸ்ஸு இந்த முடி ராக்கினா கானா காக்கா ராக்கினா இப்படி தான் இருப்பான், இதுதான் எனக்கு அடையாளமே. ராக்கி வந்தாவே இப்படி தான் மஜாவாக வருவான், அவன்லாம் எல்லாருமே பார்ப்பாங்க. பாட்டுலாம் மஜாவாக பாடுவோம், மூணு பேருமே நல்லா பாடுவோம். நிறைய பாடகர்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் நல்லா ட்ரை பண்ணணும். உண்மையாக தான் சொல்கிறேன். நம்மளுக்கு எய்ம்ன்றது என்ன தெரியுமா, கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் சொல்லிக்கிறார். அவர் ஏன் சொன்னார்னா, தூங்கும்போது கனவு காண்றது இல்லை, நம்ம உண்மையாக காண கனவுனா எப்படி சொல்றது, எனக்கு சினிமாலேருந்து சினிமா இதுக்கு எண்டே இல்லைங்க. இந்த மியூசிக் பொறுத்த வரலும் சினிமா லெவல் தாண்டி போயினே இருக்கணும். நான் அது வரல ட்ரை பண்ணுவேன். இந்த பாடல் வந்து நான் ஒரு மூணாவது டைம் பாடினேன். இந்த பாடல் வந்து இந்த பாடல் வந்து உங்களுக்காக லவ் பாடல் தான். ரோஜா பூ வாங்கி தரேன் தலையில வச்சுக்கடி, ஆசையா ஓடி வந்து மாமாவை புச்சிக்கடி, உன்னுடைய சிரிப்புல ஊந்துட்டண்டி நானு, செல்லக்குட்டி கண்ணு ரெண்டும் வஞ்சர மீன், டோரா ஆக்கிட்டா டாரா, அவ நடந்து வந்தா தங்கரத தேரா. ரோஜாப்பூ வாங்கி தரேன், ரோஜாப்பூ வாங்கி தரேன் தலையில வச்சுக்கடி, ஆசையா ஓடி வந்து மாமாவை புச்சிக்கடி, உன்னுடைய சிரிப்புல ஊந்துட்டண்டி நானு, செல்லக்குட்டி கண்ணு ரெண்டும் வஞ்சர மீன், டோரா ஆக்கிட்டா டாரா, அவ நடந்து வந்தா தங்கரத தேரா. ரோஜாப்பு வாங்கி தரேன் தலையில வச்சுக்கடி, ஆசையா ஓடி வந்து மாமாவை புச்சிக்கடி. என்னுடைய ஆட்டுக்குள்ள உனக்காக இடம் இருக்கு, உன்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் மாமாவோட ஸ்கின்னு கருப்பு. பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு டெரி மில்க்கு வாங்கி தரட்டா, லவ்வுக்கு ஓகே சொன்னா ஆசையா முத்தம் தரட்டா, உன்னை நான் கொஞ்சுவேன் செல்ல குட்டி பட்டுமா, கரண்டா இழுக்கிற உன்னுடைய கண்ணுலம்மா, அழகுல அம்சம்மா கிட்டிய தும்சம்மா, செல்லக்குட்டி பியூட்டியா உன்னை வாச்சா ஓடும் வண்டி ஊட்டியா, ஓதட்டுல பூசுரடி சாயத்தை ராக்கி மனசுல ஆத்தி விடு காயத்தை, உதட்டுல பூசுரடி சாயத்தை மச்ச மனசுல ஆத்தி விடு காயத்தை. ஏய் ரோஜா பூ வாங்கி தரேன், ரோஜா பூ வாங்கி தரேன் தலையில வச்சுக்கடி, ஆசையா ஓடி வந்து மாமாவை புச்சிக்கடி, ஆசையா ஓடி வந்து மண்டாவை புச்சிக்கடி.
அதே போல் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, இந்த கச்சேரி ஃபீல்டெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, அதே போல் சொல்லணும். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டோலாக்கு வாசித்தது வந்து என்ட்ரி தான், அரக்கோணம் என்ட்ரி. ஆமாம், அரக்கோணம். அதுக்கப்புறம் பப்புல் அண்ணன், இவங்களாம் எனக்கு இவங்களாம் இல்லைன்னா நான் இந்த நிலைமைக்கே வந்துருக்க முடியாது. இவங்க வாசிக்கிறதால தான் நான் நல்லா பாடுறேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃபஸ்ட்டுலாம். எனக்கு வந்து கோயில் ப்ரோக்ராம் வரும், பப்ளிக் ப்ரோக்ராமு, இரங்கல், எல்லா எல்லா ப்ரோக்ராமும் போயிட்டேன். எனக்கு அதெல்லாம் இல்லை, நல்லா பெரிய ப்ரோக்ராம் கூட போயிட்டேன். ஆனால் எனக்கு ப்ரோக்ராம்னு கொடுத்து பபுல் அண்ணன்னு காஞ்சிபுரத்தில் அவர் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். பேமெண்ட்லாம் பார்க்க மாட்டேன், ஒன்லி பேர் தான், நம்மளுக்கு பேர் நிற்கணும் ஃபஸ்ட்டு.
இப்போ ஒரு கானா பாட்டு உருவாக்கணும்னா ஒரு டியூன் வேணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டியூன் எடுக்கணும். டியூன் டியூன் எடுத்துகிட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு இடம் வேணும் ப்ரோ. நம்மளுக்கு பாட்டு எழுதுறதுக்கோ பீஸ்ஃபுல்லாக ஒரு இடம் வேணும். டிஸ்டர்ப்லாம் அது ஒன்று எல்லாமே அப்படியும் பண்ணலாம். ஒரு டைம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக சுற்றி இருக்கும்போது இப்போ அந்த விஷயத்தை பார்த்தோன்னா அந்த விஷயத்தை பற்றி நம்ம மைண்டில் எடுத்துன்னு அதில் ஒரு பாட்டு ஒன்று ரெடி பண்ணலாம்.
அதே போல் வண்டியில் போயின்னு இருக்கும்போதே பாட்டு எழுதிடுவேன் நான்.
தூங்க போகும்போது இதெல்லாம் இருக்கலாம் ப்ரோ.
நம்மளுக்கு வந்து வண்டியில் போகும்போது இப்போ இப்படியே பார்த்துனே போயின்னு இருக்கிற இயற்கை தான் பார்த்துன்னு போவோம். ரோட்டில் யார் யார் போகிறாங்க, யார் யார் வராங்க, இப்படியே தான் பார்த்துன்னு போவோம். இப்போ இந்த அரக்கோண பாட்டு கூட ரெடியான கதை வந்து வண்டியில் போகும்போது தான். நம்ம இப்படி பாடலாமே, இந்த ஆற்காடுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன், இப்படி பாடலாமே அப்படி பாடலாமேன்னு சொல்லிட்டு வண்டியிலே போகும்போது தான் ஒரு பல்லை ஒரு சரணம் எழுதுனேன். ஒரு சரணம் மட்டும் வீட்டில் எழுதிட்டேன். அரக்கோணம் போன மச்சான் ஆட்டம் போட்டாடா, நாகவேடு போன மச்சான் நாஸ்தி பண்ணாடா, நெமிலி உள்ள போன மச்சான் நெக்கில் பண்ணாடா, அந்த பண பாக்கந்தான் பள்ளத்துல தள்ளி விட்டாடா, ஓச்சரிக்கு போன மச்சான் அவ உரசி உரசி பாக்குறா, ஓசியில ஓட்ட வடிய ஒரே இடத்துல துண்ணுறா, அம்முறில எத்துன்னு போய் விட்டேன், லவ் பண்ணதால அசிங்க நானு பட்டேன், அம்முறில எத்துன்னு போய் விட்டேன், லவ் பண்ணதால அசிங்க நானு பட்டேன்.
பின்ன பண்ணாடா சீச்சி ஆ சீச்சி ஆமாவா?
கமர கட்டுடா யாழு கமர கட்டுடா, கமர கட்டுடா யாழு கமர கட்டுடா,
டேய் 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 மர கட்டிடா, ஆ கமர கட்டிடா,
அந்த ஆற்காடு பக்கத்துல ஆசைப்பட்டேன்டா, அந்த ranipet பஸ் ஸ்டாண்டுல ராங்கு பண்ணாடா,
நாங்க பண்ணாடா.
அந்த ஆற்காடு பக்கத்துல ஆசைப்பட்டேன்டா, அந்த ranipet பஸ் ஸ்டாண்டுல ராங்கு பண்ணாடா, அந்த காவேரி பக்கம் ரூட்டு ஐயோ வாலாஜா டோல் கேட்டு, அவ பான வரும் சிட்டு நான் ரசிப்பா அவளை தொட்டு, கமர கட்டுடா யாழு கமர கட்டுடா,
ஐயா ஐயா வா சென்னை, நான் பின்ன
வருவா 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 வருவா, சிமிட்ட வாங்கி காய்ச்சிட்டவ தான் தருவா.
ஸ்வீட் கடை ஸ்வீட் கடை வா ஸ்வீட்டு.
ஆளுருட்டி பினிசுனிய ஒரிசின சடகோபால். anbudan arakkonam சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்லுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.
மறக்காம பெல் பட்டனை லைக் கிளிக் பண்ணி விட்டுருங்க.
அரை டமால் டுமால் அச்சு விட்டு தூக்கி விட்டுருங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்புடன் அரக்கோணத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மனுஷனா பிறந்துட்டாக்கா வரக்கூடாது தலகணம், அப்படி வாழ்ந்ததற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் இலக்கணம்.
என்ன பின்ன.
ஓ ஆ.
ஓ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அன்புடன் அரக்கோணத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல அடுத்த எபிசோட்ல மஜாவான பாடலோட உங்களை சந்திக்கிறேன். உங்களுடன் விடை பெறுவது
உங்கள் அரக்கோணம் கானா அபி.
உங்களோட அரக்கோணம் கானா மண்டை.
நான் உங்கள் கானா காக்காராக்கி. பபாய்.
பாய்.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அன்புடன் அரக்கோணத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓ ஆ ஓ.